உரையாடல் தொட்டது துலங்காது கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் சம்பாஷணை.
அர்ஜுனன். ஹே கிருஷ்ணா! சுயராஜ்யக் கட்சி காங்கிரசில் சேராமல் தனித்திருந்தபோது அதற்குக் கொஞ்சம் மரியாதை இருந்தாப்போல் தெரிந்ததே. இப்பொழுது காங்கிரசில் சேர்ந்து சுயராஜ்யக் கட்சியே காங்கிரசாக மாறி. மகாத்மா காந்தியும் ஆசீர்வாதம் பண்ணியும் அவர் சிஷ்யர்களும் எவ்வளவோ அதற்கு வெளிப்படையாயும் ரகசியமாயும் உதவி செய்தும் இப்படி துள்ளத் துள்ள செத்துப் போய்விட்டதே அதன் காரணம் என்ன?
கிருஷ்ணன். ஓ அர்ஜுனா, இது உனக்குத் தெரியவில்லையா? கலியுக பத்மாசூரன் கை வைத்தால் எதுதான் வாழும்?
அது யார்? எனக்கு தெரியவில்லையே.
உண்மையாய் தெரியாதா?
ஆம் தெரியாது.
அதுதான் நமது ஸ்ரீமான் எஸ் சீனிவாச ஐயங்கார்.
ஓஹோ. அவர் தலைவரானதினால் தான் போய்விட்டதோ? சரி சரி அதனால் தான் நமது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கூட செத்துப் போய்விட்டது. இப்பொழுது எனக்கு புரிந்தது. கொஞ்ச காலத்திற்கு முன்கூட ஒரு நண்பர் எனக்கு சொல்லியிருக்கிறார். அதாவது நம் தலைவர் ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்கார் தொட்டது துலங்காது. எதில் போய் அவர் கையை வைத்தாலும் பத்மாசூரன் கை வைத்தது போலவேதான் முடியும். கடைசி காலத்திற்குத்தான் எந்த இயக்கமும் அவரிடம் போய்ச் சேரும் என்று சொன்னார். அது சரியாய் போய்விட்டது.
இப்போது உனக்குப் புரிந்ததா?
புரிந்தது. ஆனால் இன்னும் ஒரு சந்தேகம்.
என்ன சொல்லு?
இது இரண்டும் ஒழிந்து போனது நல்ல காரியந்தான். சிலர் காங்கிரஸ் காங்கிரஸ் என்று இன்னமும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே அதென்ன?
காங்கிரசுக்கு காலம் கிட்டிக் கொண்டது. இப்பொழுது தொண்டையில் உயிர் இருக்கிறது. இந்த வருஷம் நமது ஐயங்கார் அதற்கும் தலைவராக வர பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். நம்மை பிடித்த நல்ல வேளையாய் அதிலும் அவர் கை வைக்கும்படி ஏற்பட்டுவிட்டால் அதுவும் தீர்ந்து போகும்.
இம்மூன்றும் ஒழிந்தால் நமது நாட்டை பிடித்த சனியன் ஒழிந்து போகும் அல்லவா?
இம்மூன்றும் ஒழிந்தால் போதாது. மயில் ராவணன் தலை மாதிரி வெட்ட வெட்ட முளைத்துக் கொண்டுதான் வரும்.
பின்னை இன்னமும் என்னவாக வேண்டும்?
நாட்டுக்கு நல்ல காலம் வர வேண்டுமானால் நமது நாட்டு பிராமணியம் ஒழிய வேண்டும்.
அது லேசில் ஒழியாது போல் இருக்கிறதே.
அர்ஜுனா, நீ அப்படி நினைக்க வேண்டாம். இனி நமது கலியுக பத்மாசுரரான சீனிவாச ஐயங்கார் பிராமணியத்திற்கும் ஒரே தலைவராகப் போகிறார். அப்போது அதுவும் ஒழியும். ஐயங்கார் பிரளயம் இந்த கொடுமைகளையெல்லாம் ஒழித்த பிறகு மகாத்மா காந்தி மறுபடியும் வருவார். அப்போது உலகத்துக்கு க்ஷேமம் பிறக்கும்.
அப்படியா? ரொம்பவும் சந்தோஷம்.
குடிஅரசு உரையாடல் ஜூலை பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.